இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம், என்னுடைய வாழ்க்கையில இத்தனை வருட காலங்களாக நான் மனிதருக்கு வந்து எதன் அடிப்படையில் கிரகங்களுடைய தோஷத்தை நீக்கக்கூடிய பரிகாரத்தை உபதேசித்தேனோ அதை மொத்தமா உங்ககிட்ட கொடுத்துட்டேன். சௌந்தர்ய லஹரி அபிராமி அந்தாதி அப்படின்ற ஒரு விஷயம். இப்ப பூமியில் இருப்பவர்கள் எல்லாம் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை இயக்க முடியுமா, இல்ல ஆகாயத்தில் இருக்கிறது பூமியில இருக்கிற இயக்குமா அப்படின்ற சந்தேகம் நமக்கு நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? இப்போ சாதாரண மனிதர்களுக்கும் ஞானிகளுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. சாதாரணமான மனிதர்களை பூமியில் இருக்கக்கூடிய சாதாரணமான மனிதர்கள், நம்ம உடல் வளர்க்கின்றோம் இல்லையா, இந்த உடல் வளர்க்கக்கூடியவர்களை அண்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இயக்குகின்றது. ஆனா பதிகங்கள் பாடி இறைவனை நேரடியாக தரிசித்தவர்கள் இருக்காங்க தெரியுமா, இவர்கள் அண்டத்தை இயக்குகிறார்கள். சாதாரண மனிதருக்கும் இறைவனை தரிசித்தவருக்கும் இரண்டு வித்தியாசங்கள் உண்டு. சாதாரண மனிதன் உடலை வளர்ப்பான், உயிரை வளர்க்க மாட்டான். ஆனா இறைவனை தரிசிக்கணும்னா நேத்தே என்ன சொன்ன, உயிரை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ உயிர் வளர்த்தவர்கள் அனைவருமே ஆகாயத்தோடு தொடர்புடையவர் தானே. அப்போ உடம்ப வளர்க்கிற நமக்கு பூமி சொந்தம்னா உயிரை வளர்க்கிற அவர்களுக்கு எது சொந்தம்? ஆகாயம் சொந்தம். அப்ப ஆகாயத்துல இருக்கக்கூடிய எந்த கிரகத்திடமிருந்தும் ஒரு வேண்டுகோள் வைக்கும் பொழுது அந்த கிரகம் அவங்களுக்கு தகுந்த மாதிரியே நடக்குமா நடக்காத? கண்டிப்பா நடக்கும். அப்படி நடத்தி காட்டியவர்கள் தான் நம்மளுடைய ஆன்மீக பெரியவர்கள். ஏன்னா எந்த ஒரு மதத்திலேயுமே இல்லாத ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய இந்து மதத்திற்குன்னு நிறைய கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் ஒருவன் தான் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா நம்ம குருக்கள் எல்லாம் எப்படி காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இறைவன் பலவடிவாக இருக்கிறான். நம்மளுடைய சுவை எப்படி இருக்கிறதோ அந்த சுவைக்கு ஏற்றாற் போல நம்ம என்ன பண்ணிக்கலாம், இறைவனை தரிசிச்சுக்கலாம். நம்மளுடைய மதத்துல எந்த ஒரு விஷயம் சுத்தமா இல்லை அப்படின்னா கட்டாயம் இல்லை. இத்தனை மணிக்கு தான் எழுந்திருக்கணும், இந்த நாளைக்கு கண்டிப்பா நீங்க சாமி வணங்கியே தீரணும், இந்த பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணினாதான் இந்த இதுல நீங்க இருக்க முடியும்ன்ற கட்டாயம் என்பது எதற்கு இல்லை, நம்மளுடைய இந்து தர்மத்தில் கிடையாது. அது ஒரு பெரிய சுதந்திரம் இல்லையா? அதுலதான் எல்லாம் குழம்பி கிடக்குறோம்.
அதுலதான் எல்லாருமே என்ன பண்றோம், குழம்பி இருக்கிறோம். சரி, இப்போ நம்ம இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி எப்போதுமே இவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை தந்த குருவுக்கு நம்ம எப்போதுமே நன்றி சொல்லணும் இல்லையா? அதனால இன்னைக்கு நம்ம இரு பெரும் குருக்களை பத்தி பார்க்க போறோம். ஒருவர் ஆதிசங்கரர், இன்னொருவர் அபிராமி பட்டர். ஆதிசங்கரர் சமஸ்கிருத மொழிக்கு சொந்தம் என்றால் அபிராமி பட்டர் தமிழ் மொழிக்கு சொந்தமானவர். சோ இந்த இரு பெரும் குரு இல்லைன்னா இன்னைக்கு நாம இதை பற்றி என்ன பண்ண மாட்டோம், சிந்திக்கவும் மாட்டோம். இவர்கள் இல்லை அப்படின்னா வாழ்க்கையில மனிதனுடைய உடல் துன்பத்தை மட்டும்தான் அனுபவிக்கும்ன்ற நிர்பந்தம் என்ன பண்ணப்பட்டிருக்கும், ஏற்பட்டிருக்கும். அதனால குரு மந்திரம் சொல்றேன், அனைவருமே இந்த இரு பெரும் குருவை என்ன பண்ணிக்கோங்க, மனதார வணங்கி அவர்களுடைய உயிராற்றல் நம்மளை ஆசீர்வதிக்கணும். அவர்களுடைய அருள் இல்லைன்னா இன்னைக்கு நம்மளால இது என்ன பண்ண முடியாது, முடியாது. ஒரு நாளாவது படிச்சிருப்பீங்கல்ல அபிராமி அந்தாதிய, படிச்சிருப்போமா இல்லையா? ஒரே ஒரு நாள். இங்க நான் அபிராமி அந்தாதினா என்னன்னே தெரியலன்ற நபர் இங்க உட்கார முடியாது. அபிராமி அந்தாதியை ஒரு நாளாவது ஒரு முறையாவது நம்ம என்ன பண்ணிருப்போம், படித்தால் மட்டுமே இந்த வரத்தை இறைவன் நமக்கு என்ன பண்ணுவார்னா நல்குவார். ஆகையினால் நாம கண்ணை மூடி குருவை தியானிச்சுக்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. குருவே சரணம், குருவே துணை. பொதுவா இந்த உலகத்துல படைத்தல், இந்த படைத்தலுக்கு உரித்தவள் யார் அப்படின்னா பெண். பெண்ணனு மகாசக்தி இல்லைன்னா படைத்தல் நடக்குமா? ஒரு குழந்தையை ஒரு ஆண் எளிமையா கொடுத்துருவார், ஆமா தானே? ஆனா அந்த குழந்தையை உருவாக்கி உயிர் போக வழியில அவளுடைய வயிற்றிலிருந்து வெளியே வரணும்னா அந்த பெண்ணுக்கு எவ்வளவு சக்தி வேணும்? ஆண்களுக்கு அந்த சக்தி தேவையா? ஆனா ஒரு உயிரை உருவாக்குற சக்தி யாருக்கு இருக்கிறது? பெண்ணுக்கு இருக்கிறது. அப்போ நம்மளுடைய அண்டங்களை எல்லாம் காக்கக்கூடிய சக்திக்கு ஒரு அர்ப்பணம் செய்யக்கூடிய பதிகமாகத்தான் இந்த ரெண்டு பதிகமுமே என்ன பண்ணுது, இருக்கிறது.
அப்போ அந்த தேவியையும் நாம இந்த நேரத்துல என்ன பண்ணிக்கணும்னா துதிச்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய அம்மா இல்லையா? அம்மா என்னாலே எவ்வளோ பெரிய அசுரராக இருந்தாலும் சரி, தேவராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாமே ஒரே குழந்தைங்க தான். அம்மா என்ன பண்ண மாட்டாங்க, என்னைக்குமே தான் புள்ள தவறே பண்ணா கூட தப்பு பண்ணல அப்படின்னு தான் என்ன பண்ணுவாங்க, வாதாடுவாங்க, வாதாடி வாங்கி கட்டிப்பாங்க. அதனால நம்ம அம்மா வந்து பரமேஸ்வரன் கிட்ட நமக்காக எத்தனையோ முறைகள் என்ன பண்ணியிருக்காங்க, போராடி இருக்காங்க, நிறைய நமக்காக வேதனைப்பட்டிருக்காங்க. நம்ம வீட்டுல அம்மா எப்படி பசங்களுடைய நல்லதுக்காக நிறைய போராடுறாங்களோ அது போல உலக நன்மைக்காக பரமேஸ்வரனிடம் நிறைய முறை சாபம் பெற்று பூமிக்கு வந்து பெண்ணாக பிறந்து உடலாலும் மனதாலும் பூமி தர்மத்தில் ஒரு உயிர் எப்படியெல்லாம் வாழணுமோ அப்படியெல்லாம் வாழ்ந்து நமக்கு வந்து புண்ணியம் சேர்த்த ஒரு ஜீவன் யாருன்னா அம்பிகை மட்டும்தான். எல்லாமே உலக நன்மைக்காக தான். எல்லாமே எதுக்கு? உலக நன்மைக்காக தான். அதனால அந்த அம்பிகையையும் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா இந்த நேரத்துல வணங்கிக்கணும். சரியா? இல்ல மம்பால வணங்கிக்கோங்க பார்க்கலாம். ஓ ஆதியும் அந்தமும் நீயே, சிவனின் பாதியாய் நின்ற தாயே, கல்வியும் நீ செல்வமும் நீ, ஏழுலகத்தின் தாயும் மாணவள் நீ, மண்ணையும் விண்ணையும் இணைத்தே நிற்கும் பெரும் கடல் நீ, நாரணி நாளும் பசி தீர்க்கும் அன்ன பூரணியும் நீ, சொல்லும் நீ செயலும் நீ, என் மனமும் நீ, எல்லா நிலையும் ஆனவளே ஆனந்தக் கடலே, ஆதி கடவூர் வாழுகின்ற அபிராமவல்லியே, நின் பதம் தொழுவேனே அம்மா, நின் பதம் தொழுவேனே.